வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா, நாம பூர்வ புண்ணிய ஜென்மத்தில் பண்ண கர்மா ஒளி தத்துவம் அமைப்பு மூலமாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களாக உருவெடுத்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கும் கிரகத்தின் தன்மையை பொறுத்து உருவெடுக்கிறதுங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம மீன ராசி எப்படி இருக்கக்கூடிய ஒரு ராசி, எத்தகைய தன்மை வாய்ந்தது, அது நம்மளோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்து எப்படி ஒரு பலாபலங்கள் பெறப்போகிறோம்ங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்ச வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். மீனராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் 12வது வீடாக வருகிறது, குருவின் வீடாக வருகிறது. 12ஆம் வீடே பார்த்தீங்கன்னா விரய வீடாகவும், அடுத்தவங்களுக்காக சேவை செய்யக்கூடிய சாக்ரிஃபிஷியலான வீடாகவும், மோட்சம் பெறக்கூடிய வீடாகவும், ஒரு விஷயத்தை இழக்கக்கூடிய வீடாகவும், நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் கடைசி நேரம், ஒரு நாட்களின் கடைசி பகுதி என்று சொல்லப்படுகிற இரவை குறிக்கக்கூடிய இடமாகவும், நம்ம உடம்பில் காலை குறிக்கக்கூடிய கடைசி பகுதியாக காலை குறிக்க பாதத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாகவும் meenam எடுத்துக்கொள்கிறது. அது பார்த்தீங்கன்னா உபயராசியாக வருகிறது. சரமும் இல்லை, ஸ்திரமும் இல்லை. அதே சமயத்தில் அவர் நீர் தத்துவம் உள்ளது. உபயம் நீர் இருப்பதனால் அது கடல் சார்ந்த நிலங்களை உலகத்தில் இருக்கக்கூடிய கடலை குறிக்கக்கூடிய ஒரு ராசியாக meenam வருகிறது உளவியல் ஜோதிடத்தில். நம்மளுடைய தனி மனித ஜோதிடத்தில் அது நம்மளுடைய பாதத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக வருகிறது. நல்லது. இப்ப பாத்தீங்கன்னா அது எந்தெந்த நட்சத்திரம் உள்ளடக்கியதுன்னு பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தின் 4 பாதமும், உத்திராடை நட்சத்திரத்தின் 4 பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1 பாதமும் உள்ளடக்கியது. 9 பாதங்கள் நிறைந்ததுதான் மீனராசி. குருவின் வீடாக மீனராசி. எந்த கிரகம் குருவின் வீட்டில் இருப்பது நல்லதுன்னு பார்த்தோம். தனுசில் இருக்கக்கூடிய திருக்பலத்துக்கு அடுத்தபடியாக திருக்பலமும் ஒரு சுபத்துவமும் நல்ல பலனையும் பெறக்கூடிய ஒரு வீடாக மீனராசி வருகிறது. எந்த கிரகம் மீனராசியில் இருந்தாலும் குருவின் வீட்டில் இருப்பதனால் ஓரளவுக்கு புனித பெறும், நல்ல தன்மையை கொடுக்கப்பெறும், தவறில்லை.
ஒரு ஒரு கிரகம் எப்படி இருந்தா எப்படி ஒரு தன்மை கொடுக்கும் பார்க்கும் பொழுது, குருவே அங்க மீனத்தில் இருக்கும் பொழுது ஆட்சி பலம் பெறுகிறார். குருவின் காரத்துவமாகிய நிதி, பொருளாதாரம், புத்திர விஷயங்கள், பேங்கிங், சொல்லிக் கொடுக்கும் வேலை, குருமார் போல் செயல்படுகிறது. எல்லா விஷயங்களும் தூக்கலாக இருக்கும். அந்த கர்மா நல்லா செயல்படுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ குரு மீனத்துல இருக்கிறது நல்ல விஷயம்தான், தவறில்லை. அதே பார்த்தீங்கன்னா சனி மீனத்துல இருக்கும் பொழுது சனிக்கு மிகவும் நன்று. ஏன்னா சனி ஒரு சுபகிரகத்தின் வீட்டில் இருக்கும் பொழுது சனி புனிதம் அடைகிறார். சனி திசை நல்லா இருக்கும். சனியின் காரத்துவங்கள் தவறு இல்லை. அதே சமயத்தில் meenam கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவார், meenam கொஞ்சம் கெடுகிறார். ஏன்னா சனி இருக்கும் வீட்டை கெடுப்பார் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக செவ்வாய் மீனத்தில் இருப்பது அருமையான விஷயம். செவ்வாய்க்கும் குருவுக்கும் அருமையான ஒரு அதிநட்பு உறவு உண்டு. அதனால செவ்வாயின் காரத்துவம் ஆகிய நிலம், அதிகாரம், விளையாட்டு, மருத்துவம், கேட்ரிங், நெருப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்க பொறுத்து நல்ல பலன்கள் எடுக்கும். ஸோ செவ்வாய்க்கு ஒரு அருமையான வீடாக மீனத்தில் இருக்கிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல பலன்களை கொடுப்பார். செவ்வாய் திசை நல்லாவே இருக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன் மீனத்தில் இருக்கும் பொழுது உச்சம் பெறுகிறார். சுக்கிரனின் விஷயங்களாகிய காரத்துவங்களாகிய அழகு, ஆடம்பரம், வியாபாரம், லக்ஸுரி லைஃப், வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாமே தூக்கலாக இருக்கும். உச்சம் பெறுகிறார். என்னதான் ஒரு எதிர்மறையான வீடாக இருந்தாலும் உச்சம் பெறுவதனால் சுக்கிரனின் காரத்துவங்கள் கொஞ்சம் வலிமை பெறும். அதே சமயத்துல புதன் இருப்பது நீச்சம் பெறுகிறார். புதன் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது வலிமை குறைந்து நீச்சம் அடைகிறது. எந்த இடத்தில் வந்து அன்பு, பெண்கள் விஷயங்கள், உறவு கொள்ளுதல், அது மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது புத்தி விஷயங்கள் குறையுங்கிற ஒரு அர்த்தத்துக்கு புதன் வந்து எங்க சுக்கிரன் உச்சமாகிறாரோ அங்கேயே குறைகிறார். ஆனா கன்னிக்கு அது கனெக்ட் ஆகி ஏழாம் பார்வையாக அது பார்க்கப்பட்டு கன்னி வலுப்பெறுகிறதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல சூரியன் மீனத்தில் இருக்கிறது தவறில்லை. நட்பு வீட்டில் இருக்கிறார். சூரியனின் விஷயத்துக்கு நல்லது. சூரியனின் காரத்துவமாகிய தந்தையார் அரசு சார்ந்த விஷயத்துக்கு நம்ம நல்லது. சூரியன் வந்து சூரிய திசை நன்றாக தான் இருக்கும். தனுசுக்கும் தவறில்லை, மீனத்துக்கும் தவறில்லை. அதே சமயத்துல சந்திரன் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது மீனராசியாக அமைகிறார். மீனராசிக்காரர்களாகிய ஜாதகர்கள் வந்து நல்ல ஒரு குணம் உள்ளவும் சாக்ரிஃபிஷியல் கேரக்டராகவும் நல்ல ஒரு விஷயங்கள் உண்டு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது குருவின் வீடு, தவறில்லை. ஸோ சந்திரன் மீனத்தில் இருப்பதும் தவறில்லை. இதுல பொதுவாக புதன் மட்டும்தான் நீச்சம் அடைகிறார். பட் நீச்சம் அடைஞ்சாலும் நீச்ச பங்கம் ஆகி விட்டார் என்றால் தவறே இல்லை. பல வகையில் நீச்சம் அடையலாம், நீச்ச பங்கம் அடையலாம். குருவே அங்கு இருக்கும் பொழுது நீச்ச பங்கம் ஆகும். சுக்கிரனோட சேரும் பொழுது நீச்ச பங்கம் ஆகும். சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கும் பொழுது புதன் நீச்சம் அடை பெறுவார். இத்தகைய விஷயத்தெல்லாம் வந்து நீச்சபங்கம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்துல ராகு கேது இருக்கும் பொழுது ராகு கேது குருவை போல் செயல்படுவார்கள்.
meenam கெட்டு ராகு திசை நன்றாக இருக்கும். கேது இருப்பதும் அவ்வளவு ஒன்றும் தவறு இல்லை. இத்தகைய தன்மை தான் 9 கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள். இது வந்து உங்களுடைய எத்தனாவது வீடாக வருகிறது meenam? நீங்க மீன லக்னமா இருந்தா முதல் வீடு, நீங்க வந்து தனுசு லக்னமா இருந்தா 4ஆம் வீடு, கன்னி லக்னமா இருந்தா 7ஆம் வீடுங்கிற மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் meenam எத்தனாவது வீடா வருகிறது, அந்த மீனத்தில் என்னென்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகங்கள் எப்போ தசா புக்திகள் வருகிறதுங்கிறது நீங்க பார்த்து தக்க பலன்களை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.